Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பழனி கோமதி கிட்ட, பாத்தியாக்கா மச்சான் செய்கிறதெல்லாம் சரியா? எப்பயும் போல இங்கே சரவணன் தங்கமயில தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற உன் புருஷன் இன்னைக்கு அவங்க வெளியூருக்கு கிளம்பும்போது 5000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்காரு. இதே நம்ம செந்திலும் மீனாவும் சென்னைக்கு போகும்போது வெறும் 1000 ரூபா பணத்தை கொடுத்தாரு. பிள்ளைங்கக்குள்ள இப்படி பாகுபாடு பார்க்கறதெல்லாம் சரியா? நீயாவது கொஞ்சம் மச்சாங்கிட்ட சொல்லி புரிய வைக்க கூடாதா அப்படின்னு பழனி கேட்குறாரு. அதுக்கு கோமதி, என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறது? 3 ஜோடிங்களும் ஒன்று சேர்ந்து நல்ல சந்தோஷமா வெளியூருக்கு போயிட்டு வாங்கன்னு உன் மச்சாங்கிட்ட பேசி புரிய வச்சதே நான் தான். ஆனால் கதிர், செந்தில், மீனா, ராஜினி இவங்க எல்லாருமே ஏதோ வேலை இருக்குன்னு வெளியூருக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிருந்தா உங்க மச்சான் இவங்க எல்லாருக்குமே கையில் 5000 ரூபா 5000 ரூபா பணத்தை கொடுத்துருப்பார்ல. இவங்க போகாத காரணத்தால் ரொம்ப கடுப்புல தாண்டா சரவணனுக்கு 5000 ரூபா பணத்தை கொடுத்துருக்காரு உன் மச்சான். அது மட்டும் இல்லாமல் யாருடைய விஷயத்துல இனி தலையிடக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேன் பழனி. அவங்கவுங்க விஷயத்த அவங்களே பார்த்துக்கிட்டோம், இதை பற்றிலாம் அவங்க மச்சாங்கிட்ட கேட்குறதா நான் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. அதுக்கு பழனி உடனே, என்னக்கா நீ இப்படி பேசுகிற? மற்ற மீனா, ராஜி, கதிர், செந்தில்னு இவங்க எல்லாருக்கும் நீ தானக்கா சப்போர்ட் பண்ணணும். மச்சான் எப்போ பார்த்தாலும் சரவணனுக்கே சப்போர்ட் பண்ணி அவனுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாரு. ஆனால் நம்ம கதிர்க்கோ செந்திலுக்கோ என்னத்தக்கா செஞ்சுட்டாரு? அவங்க பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு வந்தாலும் நம்ம ராஜியும் மீனாவும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நடந்துக்கிறாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் எவ்வளோ அன்பாக பராமரித்து பார்த்துக்கிறாங்க. இதை விட உனக்கு எனக்கா வேணும்? நீங்களா பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்படிப்பட்ட நல்ல மருமக வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. அந்த மீனா பிள்ளை எவ்வளோ படிச்சிருக்கு, கவர்மெண்ட் வேலையில் 50,000க்கு மேலே சம்பளம் வாங்குது. ஆனாலும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட தலகணமாக நடந்துக்காம எவ்வளோ பணிவாக பேசுது, எவ்வளோ அன்பாக நடந்துக்குது. மச்சான் எதை சொன்னாலும் சரிமாமா அப்படின்னு எவ்வளோ பணிஞ்சு போகுது. அதெல்லாம் உங்களுக்கு புரியவே புரியாதா? ஏதோ நியூஸ் பேப்பர் வாங்கணும்னு 300 ரூபா பெரிய செலவுன்னு நினச்சிக்கிட்டு மச்சான் அதெல்லாம் வேண்டாம் தானே சொன்னாரு. அதுக்கு கூட மீனா பிள்ளை எதுவுமே சொல்லலையே. நம்ம சரவணனும் தங்கமயிலும் வெளியூருக்கு போய் சுற்றி பார்க்க மச்சாவால் 5000 ரூபா பணத்தை உடனடியாக கொடுக்க முடியும்னா ஏன் மீனா பிள்ளை சொன்ன மாதிரி நியூஸ் பேப்பரை வாங்க மாதம் மாதம் 300 ரூபா தர முடியாதா? நம்ம செந்தில ரொம்ப சாதாரணமாக நினச்சிதான் மாமா எப்போ பார்த்தாலும் மீனாவையும் செந்திலையும் ரொம்ப ஏளனமாக பேசுகிறாரு, இலக்காரமாக பார்க்குறாரு. அதெல்லாம் பெரிய தப்புக்கா. நம்ம செந்தில் படித்த படிப்புக்கு கடையெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டு வெளியில போய் வேலை பார்த்தா கை நிறைய சம்பாதிப்பான் தெரியும்ல. கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற மீனா கிட்ட இல்லாத பணமா மச்சாங்கிட்ட இருக்கு. ஆனாலும் மீனா இந்த வீட்டோட பொறுப்பான மருமகளா நடந்துக்கணும்னு மச்சாங்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு கேட்டு செய்யறா. ஆனா மீனாவுக்குன்னு ஒரு நியூஸ் பேப்பர் வாங்க கூட இந்த வீட்டில் உரிமை கிடையாதா? அதுக்கு கூட மாசம் 300 ரூபா பணத்தை தர முடியாதுன்னு மச்சான் சொல்லிட்டாரு. இதெல்லாம் பார்த்துட்டு நீ சும்மா தானே நின்ன? மீனாவுக்காக நீ என்ன பேசிட்ட? மீனாவுக்காக என்ன முடிவு தான் நீ எடுத்திருக்க? மச்சான் பேசுறத அமைதியா நின்று கவனிக்கிற, அவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம மீனாவும் செந்திலும் சென்னைக்குன்னு முதல் முறையா போகும்போது மச்சான் வெறும் 1000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்புனாரு. அதையும் பார்த்துட்டு சும்மா தானே நின்ன. ஆனால் இன்னைக்கு பாரு, உன் பையன் சரவணனுக்காக 5000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தா மீனா செந்திலோட மனசு எவ்வளோ வேதனைப்படும்னு மச்சான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரா?
எனக்கே அவ்வளோ வேதனையாக இருக்குது. மச்சான் நடந்துக்கிறதெல்லாம் வர வர சரியே இல்லை. எல்லா பசங்களையும் ஒன்றா தான் பார்க்கணும், பசங்கக்குள்ள பாகுபாடு பார்க்கவே கூடாதுன்னு மச்சானுக்கு என்னைக்கு தான் புரிய வர போகுதோ தெரியல. என் பையன் சரவணன் என் சொல் பேச்சை கேட்குறான், நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டான்னு மச்சான் சொல்லி ரொம்ப பெருமையாக பேசி பணத்தெல்லாம் நிறையா கொடுக்குறாரு. அதே மாதிரி தான் செந்திலும் படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கெல்லாம் போகாமல் மச்சான் கூடவே துணையாக இருந்து கடையில் வேலை பார்க்குறான். மச்சாங்கிட்ட அவன் சம்பளம்னு எந்த பைசாவும் வாங்குறதே இல்லை. அவனுக்கு தேவைக்கு கூட மீனா கிட்ட தான் பணத்தை கேட்டு வாங்குறானே தவிர்த்து இது வரைக்கும் மீனாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு செந்தில் அவன் வாயால மச்சாங்கிட்ட பணம்னு கேட்டதும் இல்லை, கல்லாலேருந்து பணம்னு எடுத்ததும் கிடையாது. நான் கூட அப்பப்போ ஏதாவது வெளியில வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு மச்சானுக்கு தெரியாம கல்லாலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுப்பேன். ஆனால் செந்தில் அப்படி கூட செய்ய மாட்டான். அவ்வளோ நல்ல பையன் செந்தில். அவன் மனசை இன்னும் மச்சான் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இன்னொரு தடவை மீனாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிற மாதிரி மச்சான் ஏதாவது பேசினாரு நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்க்கா. வர வர மச்சான் கொஞ்சம் ஓவராக தான் போறாரு, நீ தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு பழனி தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே கோமதி கிட்ட சொல்லி மீனாவுக்கும் செந்திலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுனது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் சரிசமமாக தான் பார்க்கணும், இது மச்சானுக்கு தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு மனவேதனையில் இருந்த பழனி எல்லாத்தையுமே கோமதி கிட்ட சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போறாரு. பழனி சொன்ன எல்லாத்தையுமே கேட்ட கோமதிக்கு அப்பதான் உரைக்குது. ஆமாம், நம்ம மீனாவும் செந்திலும் அங்கே சென்னைக்கு கிளம்பி போகும்போது என் வீட்டுக்காரர் வெறும் 1000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்புனாரு. ஆனால் மயில் வெளியூருக்கு போகிறான்னு மயில் நல்லா சாப்பிடணும், மயில் நல்லா சுற்றி பார்க்கணும், மயிலுக்கு தேவையானதெல்லாம் சரவணன் வாங்கி கொடுக்கணும்னு 5000 ரூபா பணம்ல கொடுத்தாரு என் வீட்டுக்காரரு. என் வீட்டுக்காரரே பார்த்து சரவணனுக்கு மயிலை கல்யாணம் பண்ணி வைக்க போய் மயிலுக்கும் சரவணனுக்கும் எக்கச்சக்கமான வசதி வாய்ப்புகள்னு சலுகைகள் நிறைய கிடைக்குது. ஆனால் பாவம் மீனா, ராஜி, செந்தில், கதிர்னு எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, என் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு அவங்கள கொஞ்சம் என் வீட்டுக்காரர் ஒதுக்கி தான் வைக்கிறாரு. இதை நான் சொன்னாலும் அவர் புரிஞ்சுக்க போகிறதில்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க கோமதி. இங்கே மீனா வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜி, கதிர்னு எல்லாருமே காலேஜுக்கு போயிடுறாங்க. அங்கே வந்து பாண்டியன் கோமதி கிட்ட, கோமதி சரவணனுக்கு கால் பண்ணியா? அவன் சென்னையில் போய் இறங்கிட்டானா? ரூமெல்லாம் பார்த்துட்டாங்களா? ரூமெல்லாம் எப்படி வசதியாக இருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க நான் இன்னும் கால் பண்ணல, நீங்கள் வேணா கால் பண்ணி கேளுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் உடனே சரவணனுக்கு கால் பண்ணி, டே சரவணா, என்னடா சென்னையில் போய் இறங்கிட்டீங்களா? ரூமெல்லாம் பார்த்துட்டீங்களா? 5000 ரூபாய்க்கு ரூமை புக் பண்ணீங்களே, நல்லா வசதி வாய்ப்போடு இருக்கா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா இப்போ தான் நாங்கள் ரூமுக்கு போக ஆட்டோவில் போயிட்டுருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே ஹோட்டலுக்கு போயிடுவோம்ப்பா, ஹோட்டலுக்கு போய் ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தாதான்ப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பாண்டியனும், சரி செந்திலு, பத்திரமா போயிட்டு வாங்க, நல்லா சாப்பிடுங்க, மயிலுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி கொடு, மயிலு பிள்ளை என்னெல்லாம் கேட்குதோ ஆசைப்பட்டு கேட்குற எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து நல்லா சுற்றி காமிச்சு சீக்கிரமாக வீட்டுக்கும் வந்து சேருங்க, கொடுத்த பணத்தை பார்த்து பத்திரமா செலவு பண்ணுடா, 5000 ரூபா பணம் கொடுத்துருக்கேன் மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். இங்கே செந்திலும் சரிப்பா நாங்கள் பத்திரமா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாரு.
இங்கே மயிலுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. இங்கே ஹோட்டல் வேற வரப்போகுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை கெட்டணும்னு ஹோட்டல் ரிசப்ஷன்லேயே சொல்லிடுவாங்க. நான் வசமாக மாட்டிக்க போகிறேன். அவ்வளோ பணமும் எங்ககிட்ட இல்லை. மாமா கொடுத்த வெறும் 5000 ரூபா பணம் தான் இருக்குது. என் வீட்டுக்காரர் எப்படி சமாளிக்க போகிறாருன்னு தெரியலையே. நல்ல பெரிய ஹோட்டலில் நல்ல அழகாக கிராண்டான ரூமில் தங்க போகிறோம். பேசாமல் சுற்றியெல்லாம் பார்க்காம இந்த ரூம்லேயே இருந்து சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா இங்கே 20,000 ரூபா பணத்தை கெட்டினாதான் உள்ளேயே விடுவாங்க போல. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு ஆட்டோவில் போயிட்டுருக்க தங்கமயிலு போகிறதுக்கு முன்னாடியே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஹோட்டல் முன்னாடி நிற்க உடனே சரவண, பாத்தியா மயிலு ஹோட்டல் எம்புட்டு பெருசாக இருக்குன்னு, அதான் பணம் நிறைய வாங்கியிருக்காங்க போல. 5000 ரூபானா சும்மாவா? அப்போ ரூமும் ரொம்ப அசத்தலாக இருக்கும் போலயே. வா மயிலு, உள்ளே போய் முதல்ல கீயெல்லாம் வாங்கிட்டு நம்ம ரூமை போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே மயிலும் மேற்கொண்டு எதுவும் பேச வேண்டாம், விஷயம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சிக்கவும் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே ஹோட்டலுக்குள்ளே போக இங்கே சரவணன் ரிசப்ஷனில் போயிட்டு பேரெல்லாம் சொல்லிட்டு, நாங்கள் ஏற்கனவே ரூமை புக் பண்ணிட்டோம், ரூம் சாவி கிடைக்குமா அப்படின்னு கேட்க, இல்லை சார், நீங்கள் ரூமுக்காக அட்வான்ஸ் 5000 ரூபா பே பண்ணியிருக்கீங்க, மேற்கொண்டு 20,000 ரூபா பே பண்ணாதான் ரூம் சாவியை நாங்கள் தர முடியும், நீங்கள் ரூம்லேயும் போய் இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு சரவணன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னம்மா பேசுறீங்க, நாங்கள் ஏற்கனவே ரூமுக்காக 5000 ரூபா பணம் தான் பே பண்ணிட்டோமே, மேற்கொண்டு எதுக்காக 20,000 ரூபா தரணும்? ஏமயிலு 5000 ரூபா தானே சொன்னேன், ரூம் சாப்பிட்றது தங்குறது எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து 5000 ரூபான்னு சொல்ல போய் தானே அப்பா சரின்னு சொன்னார், இப்போ என்னவோ 20,000 ரூபா கேட்குறாங்களே, எப்படி மயிலு எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சரவணன். அதுக்கு மயிலு ஒன்றுமே தெரியாத மாதிரி, என்னம்மா பண்ணுறது, இங்கே வரைக்கும் வந்துட்டோம், சென்னையில் இறங்கிட்டோம், இன்னும் சுற்றி பார்க்காமையா ஊருக்கு போக முடியும், பேசாமல் 20,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு நம்ம ஹோட்டல் ரூமில் போய் தங்கலாம், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு மாமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு, பணத்துக்கு அரேஞ்ச் பண்ணுங்க மாமா. ஏற்கனவே மாமா கொடுத்த 5000 ரூபா பணம் இருக்கு, உங்ககிட்ட கொஞ்சம் கூடவா பணம் இல்லாமல் இருக்கும், என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி மயில் கேட்க இங்கே சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. ஏன் மயில், ஹோட்டல் ரூமை புக் பண்ணும்போதே ஒழுங்காக படித்து பார்த்து பண்ண மாட்டியா? இப்போ பாரு, கையில் பணமும் இல்லை, அப்பா கொடுத்த 5000 ரூபா மட்டும்தான் இருக்குது, என்னை கூப்பிட்டு வந்து இப்படி அவமானப்படுத்துறீல்ல, நல்லா பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்கிற, ஒழுங்காக சரியாக விசாரிச்சு அதுக்கப்புறமா ரூமை புக் பண்ண வேண்டியதானே, நீ பண்ண இந்த சொதப்பலால தான் இப்படி வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது, எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், இப்போ ரெஸ்ட் எடுக்க ரூம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்த ரூம்லேயே தங்கியிருக்கலாம், அதெல்லாம் வேண்டாம், பெரிய ஹோட்டலில் நல்ல கிராண்டான ரூமில் தான் தங்கணும்னு ஆசைப்பட்டல, அதான் இப்போ ரூமும் இல்லாமல் நடு ரோட்டில் வந்து நிற்க வேண்டிய நிலைமைக்கு இருக்குது, சரி இரு, நான் ஏதாவது பணத்துக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இங்கே மயிலு கண்ணை கசக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. இங்கே சரவணனுக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணணும், பாவம் மயிலை வேற நான் திட்டிட்டேன், அழுதுகிட்டே நிற்கிறா, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசனை பண்ண சரவணன் உடனே கதிர்க்கு கால் பண்ணுறாரு. இங்கே சரவணனோட காலை அட்டன் பண்ண கதிர் சந்தோஷமா, என்னன்னா சென்னைக்கு போயிட்டியா, அண்ணி எப்படி இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்களா, ஆமாம் ரூம்லலாம் தங்கிட்டீங்களா, ரூம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, அது ஏன்டா கேட்குற, சென்னைக்கு வந்துட்டோம், ஆனால் ரூமுக்கு மேற்கொண்டு 20,000 ரூபா பணம் கட்டணுமா, அன்னைக்கு மயில் புக் பண்ணும்போது கட்டின பணம் வெறும் அட்வான்ஸாண்டா, அட்வான்ஸே 5000 ரூபா பணம் வாங்கிட்டாங்க. இது தெரியாத இந்த மயிலால தான் இப்போ 20,000 ரூபா கெட்ட வேண்டியதா போச்சு. செம்ம கடுப்புல இருக்கண்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மொத்தமா ரூமுக்கு 25,000 ரூபா பணம் கட்டினாதான் தங்கவும் சாப்பிடவும் அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்றாங்களா? இது தெரியாம அண்ணி ஒழுங்கா படிச்சு பார்க்காம விசாரிக்காம இப்படி பண்ணிட்டாங்களே. ஆன்லைன்ல புக் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பா போச்சுன்னு பாத்தியானா? இப்போ என்ன பண்ண போற? என்கிட்டயும் அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு கதிர் சொல்லிட்டு, நீ கவலைப்படாத, நான் செந்தில் அண்ணங்கிட்ட கேட்டு ஏதாவது ஒரு முடிவெடுத்து நான் பணத்தை எப்படியாவது அனுப்ப பார்க்குறேன், அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுனா அப்படின்னு சொல்றாரு கதிர். இங்க சரவணனுக்கு நல்லாவே தெரியும், அப்பா மட்டும்தான் பணம் வச்சிருப்பாரு, மற்ற எல்லாரும் மாச கடைசியானாலோ இல்லை மாதம் முதல் வாரத்துலேயோ பணம் இல்லாமல் தான் நிற்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்பா கிட்ட மட்டும்தானே பணத்தை கேட்டு வாங்குறது எல்லாரோட வழக்கம். நானே சம்பாதிக்கிறேன், ஆனால் என் மொத்த சம்பளத்தையும் அப்பா கிட்ட தானே கொடுக்குறேன். அப்புறம் செந்தில்கிட்ட மட்டும் எப்படி பணம் இருக்கும்? அதுவும் 20,000 ரூபா பணத்தை கேட்டு நான் உதவிக்குன்னு கேட்டால் யாரால உதவி செய்ய முடியும்? மயிலால இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி சரவணன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. இங்கே கதிர் உடனே இந்த விஷயத்த செந்தில்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாரு. இங்கே செந்திலும், என்னடா சொல்கிற, அண்ணன் தங்க போகிற ஹோட்டலோட ரூமு 25,000மா? அம்புட்டு பணத்துக்கு நான் எங்கடா போகிறது? அதான் அப்பா ஏற்கனவே 5000ன்னு சொல்ல போய் தான்டா அந்த ஹோட்டலுக்கே ஒத்துக்கிட்டாரு. இப்போ அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு தெரியும்ல. அவ்வளோ பணத்தை நம்ம எப்படிடா வந்து சமாளித்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்? அதெல்லாம் முடியாதுன்னு அண்ணன்கிட்ட சொல்லிரு அப்படின்னு சொல்கிறாங்க செந்தில். இங்கே செந்திலும் வெளியில் வேலைக்கு போகலை, கடையில் வேலை பார்க்குற செந்திலுக்கு அப்பா பணமும் தரமாட்டார். அதனால் கண்டிப்பாக செந்தில்கிட்ட பணம் இருக்க வாய்ப்பே இல்லைன்னு கதிர்க்கு நல்லாவே தெரியும். இங்கே கடைக்கு போன கதிர் செந்தில்கிட்ட, என்னண்ணா பண்ணுறது, பாவம் அண்ணன், அண்ணியை வேற வெளியூர் கூப்பிட்டு போயிட்டு இப்போ பணம் இல்லாமல் நிற்கிது, நாம தானே ஏதாவது உதவி செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா கேட்குறாரு. ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே அந்த சமயம் பாண்டியனுக்கு ஏதோ வெளியில் வேலை இருக்குன்னு கடையிலேருந்து வெளியில் போக அவருடைய மொபைலை வச்சுட்டு போயிடுறாரு. இதை பார்த்த கதிருக்கு ஒரு யோசனை வருது. பேசாமல் அப்பா அக்கௌண்ட்லேருந்து அண்ணனுக்கு பணம் அனுப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் யாருக்குமே தெரியாமல் பாண்டியனோட மொபைலை கையில் எடுக்க இதை பார்த்த செந்திலுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏற்கனவே எதுக்கு எடுத்தாலும் அப்பா கதிரை புரிஞ்சுக்காம திட்டிக்கிட்டே இருப்பார். இப்போ இவன் வேற இந்த மொபைல் எடுத்து ஏதோ செய்யணும்னு நினைக்கிறான். முதல்ல என்ன செஞ்சாலும் அப்பா கிட்ட சொல்லிட்டு செய்யணும் சொல்லணும் அப்படின்னு யோசனை பண்ண செந்தில், டே கதிர், நீ எதுக்கு இப்போ அப்பாவோட மொபைல் எடுக்கிற? முதல்ல அப்பா மொபைலை கீழே வைடா, தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்காத. அண்ணனுக்கு நீ உதவி செய்ய போனா அண்ணனும் அண்ணியும் தப்பிச்சுப்பாங்க, நீ அப்பா கிட்ட வசமாக மாட்டிப்ப. உன்னையும் என்னையும் அப்பா எப்படி நடத்துறாருன்னு எல்லாருக்கும் தெரியும்டா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, இந்த விஷயத்தை பேசாம அப்பா கிட்டே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கு கதிரும், வேண்டாம் வேண்டாம், அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமா வெளியூருக்கு சுத்தி பார்க்கலான்னு போயிருக்காங்க, இப்போ இந்த விஷயம் தெரிஞ்ச அப்பா உடனே சென்னையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த அண்ணன் அண்ணியை ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. நானே பேசாம அப்பாவுக்கு தெரியாம அப்பா அக்கௌண்ட்ல இருந்து அண்ணனுக்கு பணத்தை அனுப்பிட்டா அப்புறமா அப்பாவுக்கு தெரிஞ்சா விஷயம் என்ன பெருசானாலும் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்ல அதுக்கு கதிர் செல்ல கதிர்கிட்ட இருந்து வாங்கிட்டு, சும்மா இருடா, அப்பாவுக்கும் அன்னைக்கும் கொடுக்குற மரியாதை நமக்கு என்னைக்கும் கிடைக்க போறது இல்லை, பேசாம அண்ணனை அப்பா கிட்ட இந்த விஷயமா பேச சொல்லு, அப்பாவே பணத்தை அனுப்பட்டும், நீ எல்லாம் அப்பா மொபைல்ல இருந்து பணத்தை எடுத்து அனுப்பவும் வேண்டாம் ஒன்றும் பண்ணவும் வேண்டாம், நீ கொஞ்சம் அமைதியா இரு கதிர் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு செந்தில். இங்க கதிர்க்கு என்னவோ சரவணனுக்கும் மயிலுக்கும் உதவி செய்யணுன்ற ஆசை இருந்தாலும் இந்த விஷயம் மூலமாக பெரிய பிரச்சனை வரும் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு உதவி செய்ய முடியாமல் நிற்கிறாங்க செந்திலும் கதிரும். இங்கே சரவணனுக்கு நல்லாவே புரிய வருது, யார்கிட்ட இருந்தும் நம்மளுக்கு பண உதவி வரப்போகிறதே இல்லை, நாம தான் ஏதாவது பெரிய முடிவெடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. இந்த மயிலை நம்பி சந்தோஷமாக இங்கே வெளியூருக்கு வந்தோம், ஆனால் என்னை வச்சு செஞ்சிட்டா இந்த மயில், பேசாமல் நாம தான் ஏதாவது பேசணும் அப்படின்னு சரவணன் இங்கே ரிசப்ஷனில் பேச போகிறாரு. இல்லைங்க, எங்களால் மேற்கொண்டு 20,000 ரூபா பணம் கெட்ட முடியாது, நாங்கள் கெட்டின அட்வான்ஸ் பணத்தை திருப்பி தந்துடுறீங்களா, நாங்கள் வேறு ஏதாவது ஹோட்டலில் புக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா, எனக்காக நீங்கள் 20,000 ரூபா பணத்தை கட்டி இங்கே ரூமில் தங்க விட மாட்டீங்களா? இங்கே வெளியிலலாம் வேறு இடத்துல போய் தங்கினா சின்ன சின்ன ரூமாக இருக்கும், அங்கெல்லாம் எனக்கு தங்க பிடிக்காது மாமா, பெரிய ரூமில் தங்கணும் தான் ஆசைப்பட்டேன், அதனால தான் மாமா 5,000 ரூபா போனாலும் போதும்னு புக் பண்ணேன், நீங்கள் என்னடானா 20,000 ரூபா தர முடியாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு நிற்கிறாங்க மயில். இங்கே சரவணனுக்கு ரொம்ப கோவம் வருது. போதும் மயில், நிப்பாட்டு, அப்படி உனக்கு இந்த ரூமில் தான் தங்கணும்னா உங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி பணத்தை அனுப்ப சொல்லு, நம்ம இங்கேயே தங்கிடலாம், போதுமா? இந்த விஷயமா நான் எப்படி அப்பா கிட்ட கால் பண்ணி கேட்குறது? 5,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு நல்லா செலவு பண்ணிட்டு மீதி பணத்தை கொண்டு வான்னு வேற சொன்னார் ஃபோனில். அப்படி இருக்கும்போது இந்த பணத்தில் பாதி பணமாவது அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்க வேண்டாமா? அதை விட்டுட்டு அப்பா கிட்ட மேற்கொண்டு பணத்தை கேட்க எனக்கெல்லாம் முடியாது, வேணும்னா ஃபோன் போட்டு தரேன், அப்பா கிட்ட நீயே பேசுறியா மயிலு? ஏற்கனவே ரூமுக்காக 5,000 ரூபா பணம் கட்டியிருக்காரு, கிளம்பும் போது வேற 5,000 ரூபா கொடுத்தாரு. வேற அப்பாவால் இன்னும் எவ்வளோ பணம் தான் நம்மளுக்காக கொடுக்க முடியும்? கல்யாண செலவுக்குன்னு அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி அப்பா எனக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் பணத்தை கேட்க என்னால் முடியவே முடியாது மயிலு. நீ செஞ்ச அந்த தப்புக்காக நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். வேணும்னா உங்கள் அப்பா அம்மா கிட்ட பணத்தை கேளு, நம்ம இங்கேயே தங்கிடலாம். அதை விட்டுட்டு எங்கள் அப்பா கிட்டாலும் பணத்தை கேட்க சொன்னேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்கே ரிசப்ஷனில் உள்ளவங்க சரவணனை கூப்பிட்டு, இல்லை சார், ஒரு வாட்டி நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதை திருப்பி தரவே மாட்டோம். மேற்கொண்டு உங்களால் 20,000 ரூபா பணம் பே பண்ண முடியலன்னா உங்களுக்கு பின்னாடி வரவங்க அந்த ரூமை புக் பண்ணிக்க தயாராகவே இருக்காங்க, நீங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டு சரவணனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. என்னது, கெட்டின அட்வான்ஸ் பணத்தையும் திருப்பி தர மாட்டீங்களா? நாங்கள் தான் ரூமில் தங்கலை, ரூமே வேண்டான்னு கேன்சல் பண்ணும்போது நாங்கள் கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை நீங்கள் திருப்பி தரணும்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே ஹோட்டல் ரிசப்ஷனில் இருக்கிறவங்க இதுக்கு பதில் சொல்கிறாங்க, இல்லை சார், ஏற்கனவே நாங்கள் மெசேஜ் மூலமாக உங்களுக்கு தெரிவித்தோமே, ஒன்ஸ் நீங்கள் ஹோட்டலை புக் பண்ணுற மாதிரி 5,000 ரூபா பணம் கட்டிட்டீங்கன்னா நீங்கள் கேன்சல் பண்ணாலும் அந்த பணத்தை நாங்கள் திருப்பி தரமாட்டோன்னு ஏற்கனவே அந்த டேர்ம்ஸ் எல்லாமே அனுப்புனோமே, ஏன் இதெல்லாம் நீங்கள் படித்து பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே மயிலுக்கு ஒன்றுமே புரியல. நான் தான் அவங்க அனுப்பின எதையும் ஒழுங்காகவே படித்து பார்க்கல. ஏற்கனவே 5,000 ரூபா பணத்தை கட்டிட்டு இன்னும் மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை கட்ட சொல்கிறாங்கன்னு மட்டும்தானே பார்த்தேன், அதெல்லாம் எங்கிட்டு பார்த்தேன். இப்போ பாரு நான் என்ன பண்ணேன்னு தெரியல, இப்போ பணத்துக்கும் ஒன்றும் பண்ண முடியாத நிலமையில நிற்கிறோம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே சரவணன் 5,000 ரூபா பணமும் கிடைக்க போகிறதில்ல மயிலு, பேசாமல் கிளம்பு, எங்கேயாவது ரோட்டோரமாக இடம் இருந்தால் கொஞ்ச நேரம் படுத்துட்டு அப்படியே ட்ரெயினை பிடிச்சி வீட்டை பார்த்து போவோம். நீ செஞ்ச செயலால் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன், அப்பா கிட்ட பணமும் கேட்க முடியாது, என்கிட்ட இப்போ 5,000 ரூபா பணம் தான் இருக்குது, ரூமை புக் பண்ணாலும் ஒரு நாளைக்கு 1,000 ரூபான்னு சாப்பாடு செலவு அது இதுன்னு ரொம்ப செலவாயிரும் மயிலு, பேசாமல் வா ஊரை பார்த்தே கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல இங்கே மயிலு ரொம்பவே அடம்பிடிக்கிறாங்க. என்னங்க முதல் முறையாக சென்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டு எனக்காக எதுவுமே செலவு பண்ண மாட்டேன், ரூமெல்லாம் புக் பண்ண மாட்டேன், திருப்பி ஊருக்கு போகலான்னு சொல்கிறீங்க. சின்ன ரூமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஹோட்டலை பார்த்து ஏதாவது ரூம் புக் பண்ணுங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மயில். உடனே சரவணனும் கொஞ்சம் பொறுமையாயிரு மயில், நைட்டு சாப்பிட்டது எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கே தலை கிருகிருன்னு வருது, முதல்ல வா எங்கேயாவது ஒரு நல்ல ஹோட்டலாக போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா தெளிவாக ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஹோட்டலை தேடி போகிறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா சாப்பிட்றாங்க. இங்கே சரவணன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மயில் பேக்கெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ, அப்பா கொடுத்த பணம் வேற இதில் தான் இருக்குது
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் கை கழுவ போகிறாரு. இங்கே மயில் நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கிளம்பி வரும்போது பணத்தை பே பண்ணிட்டு வர வழியில் மயில் அந்த பேக்கை மிஸ் பண்ணிட்டு அப்படியே அவங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. பேக்கை எடுக்கலன்னு கூட மயிலுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. பேக்கை எங்கே வச்சோன்னு கூட மயிலுக்கு தெரியல.
கொஞ்சம் தூரம் தள்ளி வந்ததுக்கு அப்புறமா தான் மயிலுக்கு தெரியுது கையில இருந்த பேக்கை காணும். அப்போ நம்ம சாப்பிட்ட இடத்துலயே விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஹோட்டலில் போய் பார்க்க அங்கே மயில் வச்ச பேக் இல்லைன்னு பார்த்த உடனே சரவணன் மயில் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சரவணன், என்ன மயில் இப்படி பண்ணிட்டு, பேக்கை பத்திரமா பார்த்துக்கோன்னு எத்தனை முறை சொன்னேன், அப்பா கொடுத்த பணம் அதில் தான் இருந்தது, இப்போ என்கிட்ட வெறும் 50 ரூபா தான் இருக்குது, நான் என்ன செய்யறது?
ஏற்கனவே ஹோட்டல் ரூமுக்குன்னு கட்டின அட்வான்ஸ் பணத்தையும் அவங்க திருப்பி தரல. எங்கள் அப்பா எனக்காக கொடுத்த 5000 ரூபா பணமும் பேக்கோடு போச்சு. இப்போ நம்ம என்ன தான் செய்ய போகிறோம்? பணம் இல்லாமல் இங்கே தான் இருக்க போகிறோம், வேற வழியே இல்லை மயிலு. உன்னெல்லாம் ஆசைப்பட்டு வெளியூருக்கு சுற்றி பார்க்க கூப்பிட்டு வந்தேன் பார்த்தியா, என்ன சொல்லணும்? உன்னை கூப்பிட்டு வந்ததுக்கு தினமும் லீவ் போடாமல் வேலைக்கு போயிருந்தா கூட எக்ஸ்ட்ரா சம்பளம் வாங்கியிருப்பேன்.
பணம் இல்லாமல் இனி சாப்பிடவும் முடியாது, எங்கே போய் தங்குறதுன்னு தெரியல. ஏன் மயிலு இப்படி இருக்க? வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கினா மட்டும் போதுமா? வெளியில் வந்தாலும் கொஞ்சம் பொறுப்பாக இருக்க வேண்டாமா? உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, என்ன நடு ரோட்டில் நிற்க வச்சுட்ட மயிலு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காரு. இங்கே மயிலு மெதுவாக சரவணன் கிட்ட, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது மாமா, ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு, ட்ரெயினில் வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கு மாமா, இப்படியே நம்ம அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம், எங்கே தான் படுக்கிறது, கொஞ்சம் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க மாமா, ரொம்ப தூக்கம் வருதுன்னு சொல்ல, பிளாட்ஃபார்ம்லேயே படுத்து தூங்கு மயிலு, நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா கிளம்பு, அப்படியே பொடி நடையா ஊரை பார்த்து போவோம், வேற வழி என்ன இருக்கு? ஏற்கனவே ரூமுக்குன்னு 5000 ரூபா பணத்தை வீண் பண்ணது போதாதுன்னு பேக்ல இருந்த பணத்தையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறேன், அப்புறம் எங்க போய் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறது மயிலு? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, இப்போ என்னடானா தூக்கம் வருதான், உனக்கு தூக்கம் ஒன்று தான் கேடா இருக்குது பாரு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்க சரவணன் என்ன பண்ணன்னு தெரியாம மயிலையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கே இங்கன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்க. இங்கே மயிலுக்கு ரொம்ப கால் வலிக்குது, எங்கேயாவது உட்காந்துடலாமா, இல்லை மாமா சொன்ன மாதிரியே பேசாமல் அந்த பிளாட்ஃபார்ம்லேயாவது படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி மயில் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஹனிமூனுக்கு போயிட்டு பணத்தையும் தொலைச்சது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த மாதிரி கிராண்டான ரூம்லையும் தங்க முடியாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சந்தோஷமா ஊர் சுற்றி பார்க்கணும்னு போன மயில் இங்கே சரவணன் கிட்ட திட்டு வாங்கி அவமானப்பட்டு நிற்கிறாங்க.